திரியேக கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டை முடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்குள்ளாக நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த புதிய ஆண்டில், புதிய மாதத்தில், புதிய நாளில் கூட கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். பழைய வாழ்வை காட்டிலும் இந்த புதிய ஆண்டில் இயேசு ஆண்டவர் நமக்கு ஒரு உயர்வான புதிய வாழ்க்கையை இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். யோசேப்பு எல்லாருக்குமே தெரியும், தன்னோடு உடன்பிறந்த சகோதரர்களால வெறுக்கப்பட்டவன். தன்னுடைய சகோதரர்களே தனக்கு எதிராய் வந்த நிலையிலும் கூட யோசேப்பு விசுவாசத்தோடு இருந்தான், நம்பிக்கையோடு இருந்தான். கடவுள் என் பட்சத்தில் இருக்கிறார், கடவுள் என்னோடு இருக்கிறார், கடவுள் என்னை பாதுகாத்துக் கொள்வார் என்று சொல்லி யோசேப்பு நம்பிக்கையோடு வாழ்ந்ததுனால கடவுள் அவனுடைய வாழ்வை மாற்றினார். பழைய வாழ்வை காட்டிலும் கடவுள் யோசேப்புக்கு புதிய வாழ்வை கொடுத்தார், உயர்வான வாழ்வை கொடுத்தார். அவனுக்கு நேரிட்ட எல்லா துன்பங்கள், எல்லா துக்கங்கள், எல்லா போராட்டங்கள், எல்லா நிந்தனைகள் எல்லாவற்றிலிருந்து கடவுள் யோசேப்புக்கு விடுதலை கொடுத்தார். எல்லாவற்றையும் மாற்றி போட்டார். New life. இந்த புதிய ஆண்டில் கூட சரி, கடவுள் நமக்கும் கூட புதிய வாழ்வை கொடுக்கிறார். நம்முடைய துக்கங்கள், போராட்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் இயேசு ஆண்டவர் மாற்றி போட்டு ஒரு நிலையான வாழ்வை, உயர்வான வாழ்வை, மேன்மையான ஒரு வாழ்வை கடவுள் இந்த புதிய ஆண்டுல நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கடவுள் நம்முடைய வாழ்வை மாற்றி நம்மோடு இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது. எரேமியா முப்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் சொல்வது இதுவே, நான் யாக்கோபுடைய கூடாரங்களின் துன்ப நிலைமையை மாற்றி அவன் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் காட்டுவேன். நகரம் தன் மண்மேட்டின் மேல் கட்டப்படும், அரண்மனை முன்னிருந்த இடத்தில் நிலைப்படும் என்பதுவே. என கண்பானவர்களே, கடவுள் இந்த புதிய ஆண்டுல நம்முடைய துன்ப நிலைமையை மாற்றி போடுகிறார். நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு கடவுள் இரக்கம் காட்டுகிறார். நம்முடைய வாழ்வை ஒரு உயர்வான இடத்தில் கடவுள் கட்டுவார். நம்முடைய வாழ்வு கடவுளோடு சேர்ந்து ஒரு நல் வாழ்வாக மாற்றுவார். அவரோடு சேர்ந்து ஜீவிக்கிற ஒரு முழுமையான, சந்தோஷமான, நிறைவான வாழ்வை இந்த புதிய ஆண்டில கடவுள் நமக்கு கொடுக்கிறார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துல விசுவாசம் வைக்க வேண்டும். அவரை நம்பி அவருக்குள்ளாக வாழ வேண்டும். அவர் நமக்கு மீட்பு கொடுக்கிறார். அவர் நமக்காக தம்முடைய பிதாவிடத்துல பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். பழைய வாழ்வை காட்டிலும் புதிய வாழ்வு நமக்கு மேன்மையான வாழ்வாக இருக்கும்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டுல இந்த வார்த்தையோடு கூட நாம் நம்பிக்கையிலே நிலைத்திருப்போம். கடவுள் நம்முடைய துன்ப நிலை எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறார். கடவுள் நம்மை கட்டி எழுப்புகிறார். நாம் செய்கிற எல்லா விதமான வேலைகளை கடவுள் நமக்கு வாய்க்க செய்ய வல்லவராயிருக்கிறார். படிக்கிற படிப்புகளை கடவுள் ஆசீர்வதிப்பார், நல்ல மேன்மையை கொடுப்பார். போக்கையும் வரத்தையும் கடவுள் நம்மை ஆசீர்வாதமாக நடத்துவார். என கண்பானவர்களே, இந்த வார்த்தையின்படியாக இந்த புதிய ஆண்டில் இயேசு என்னுடைய துன்ப நிலையை மாற்றி போடுவார். இயேசு என்னுடைய குடும்பங்களுக்கு இரக்கம் காட்டுவார். இயேசு எங்களுக்கு ஒரு மேட்டுமையான வாழ்வை கொடுப்பார். அவரோடு பரலோக ராஜ்யத்தில் சேர்ந்து வாழ்கிற நல்வாழ்வை அவருடைய இரண்டாம் வருகையிலே எனக்கு தருவார் என்ற அந்த திடமான விசுவாசத்தோடு கூட தொடர்ந்து நாம் விசுவாச வாழ்வை வாழ தூய ஆவியானவர் தாமே நாம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, எங்களுடைய வாழ்விலே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து புது வாழ்வு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். உம்முடைய கிருபையினால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டை சுகபத்திரமாக முடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்குள்ளாக பிரவேசிப்பதற்கு கர்த்தர் தாமே எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக, எண்ணில் அடங்காத நன்மைகளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. இந்த புதிய ஆண்டுல கடவுள் என்னுடைய துன்ப நிலைமை மாற்றி போடுவார். கடவுள் எங்களுக்கு இரக்கம் செய்வார். கடவுள் என்னுடைய வாழ்வை மேன்மையாக மாற்றுவார். அவரோடு சேர்ந்து வாழ்கிற நித்திய ஜீவனை கொடுப்பார் என்ற திடமான நம்பிக்கையிலே நாங்கள் எங்களுடைய வேலைகளை செய்வதற்கு கர்த்தர் அருள்பாவிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் செய்கிற எல்லா விதமான வேலைகளையும் ஆசீர்வதித்து இரட்டிப்பு நன்மைகளை தாரும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பின் ஞானம், அறிவு, சகல திறமைகளை கொடுப்பீராக. நல்ல எதிர்கால வாழ்வை தந்துள்ள வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த புதிய ஆண்டு முதற்கொண்டு நீதாமே எல்லாரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீதாமே எல்லாரையும் காத்துக்கொள்ளும், நீதாமே எல்லாரையும் ஆசீர்வதித்து நீரே கரம் பிடித்து நடத்திட வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.